அன்பான நேயர்களே, கார்டியோஸ்போமம் ஹெலிகா கேபம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முடக்கத்தான். முடக்கு அறுத்தான் என்று அதற்கு பெயர். சாதாரணமாக த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், கவுட் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது மூட்டு வலிகள் போக்குவதற்கு இந்த முடக்கத்தானை தோசையிலே இட்டு மாவோடு அரைத்து சாப்பிடுவது வழக்கம், அல்லது அரிசி மாவோடு சேர்த்து அடையாக கொடுப்பது வழக்கம். இது வயிற்று கோளாறுகளை வேறிருப்பதாக விளங்கியது, மூட்டு வலிகளை போக்குவதாக விளங்கியது. இந்த முடக்கத்தான் இலையை சாறு எடுத்து அதை ரசமாக, அதாவது பருப்பு வேக வைத்து அதனுடைய நீரை நாம் ரசத்துக்காக பயன்படுத்துகிறோம். முருங்கைக்கீரை ஈர்க்கை எடுத்து ரசமாக பயன்படுத்துகிறோம். அதுபோல முடக்கத்தான் இலை சாறு எடுத்து ரசமாக நாம் வைத்து தாளித்து சாப்பிடுகின்ற நிலையிலே இது உடலுக்கு பலம் தருகின்ற ஒன்றாக, கண்களுக்கு நல் பார்வை தருகின்ற ஒன்றாக, தலைமுடி வளர்க்கக்கூடிய ஒன்றாக, ஈரல்களுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக, மூட்டு வலிகளை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த முடக்கத்தான் சாறு ரசம் நமக்கு பயன் தரும் என்பதிலே ஐயமில்லை.